ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
சேலம் செட்டிமாங்குறிச்சியை சேர்ந்தவர் தனிஷ்கண்டன், வயது இருபத்தைந்து. ஓசூர் கம்பெனியில் வேலை செய்த போது தருமபுரியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது ரோஷினியுடன் பழக்கம் ஏற்பட்டது. இரண்டாண்டு காதலுக்கு பின் சென்ற ஜூலையில் திருமணம் செய்தனர். வீட்டில் எதிர்ப்பு கிளம்பியதால் எடப்பாடி போலீசில் தஞ்சமடைந்தனர். இருவரும் வெவ்வேறு சமூகத்தினர் என்பதால் ரோஷினி வீட்டார் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பேச்சுவார்த்தைக்கும் வரவில்லை. தனிஷ்கண்டன் குடும்பத்துடன் இருவரையும் போலீசார் அனுப்பி வைத்தனர். ரோஷினி இப்போது ஆறு மாத கர்ப்பிணியாக உள்ளார். இந்த சூழலில் நேற்று தனிஷ்கண்டன் வீட்டுக்கு ஒரு கும்பல் காரில் வந்தது. கத்தி அரிவாளுடன் இறங்கி தனிஷ்கண்டனை தாக்கி ரோஷினியை கத்தியை காட்டி மிரட்டி காரில் ஏற்றினர். பட்டப்பகலில் நடந்த இந்த சம்பவத்தை தடுக்க வந்த அக்கம்பக்கத்தினரையும் மிரட்டி அங்கிருந்து தப்பி சென்றனர். இந்த காட்சிகள் அனைத்தும் அங்குள்ள சிசிடிவியில் பதிவானது. எடப்பாடி போலீசுக்கு தகவல் அளிக்கப்பட்டது. விசாரணையில் கடத்தி சென்றது ரோஷினியின் உறவினர்கள் என்பது தெரிய வந்தது. நள்ளிரவில் ஈரோடு சித்தோடு அருகே வீட்டில் பதுங்கியிருந்த போது தனிப்படை போலீசார் கைது செய்தனர். ரோஷினியின் பெற்றோர், சகோதரி, பெரியப்பா உள்பட ஆறு பேர் என ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கைது செய்து போலீசார் விசாரிக்கின்றனர்.